நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி அங்கேயும் வந்து அதுக்கான கன்சியூமர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் தான் திராவிடம்னு பேசுறவங்க இருக்கிறாங்க, tamildesiyam பேசுறவங்க இருக்கிறீங்க, கம்யூனிசம் பேசுறவங்க இருக்கிறீங்க, பாஸ் இந்துத்துவம் பேசுறவங்க இருக்கிறீங்க. ஸோ மல்டிபிளான அவங்களுக்கு ஒரு கலர்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரெண்டே ரெண்டு தான். அதுவும் ரெண்டுத்துக்கும் பெரிய வேறுபாடு ஒன்றும் இருக்காது. ஒன்று காங்கிரஸ், ஒன்று பாஜக. ஒரு ஊடகமாக இயங்கும் போது தம்பி நீங்கள் எதிர்கட்சியாக தான் இயங்கணும். நீங்கள் எதிர்கட்சிகளின் குரலை தான் ஜனநாயகத்தின் குரலாக இருக்கும். ஆளுங்கட்சிக்கு எடுத்து சொல்றக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கணும். அதுதான் மிக முக்கியமாக. பேரை சொல்ல விரும்பல. அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு அதிகாரத்தின் நிழலில் கூட நீங்கள் இருக்கக்கூடாது. அவர் தான் உதயநிதி அவர்களுடைய மேடையில் ஏறி மாமன்னன் உதயநிதினு பேசினார். அவர் சொல்லி கொடுத்தது என்னன்னா, அதிகாரத்தின் நிழலில் கூட நீங்கள் இருக்கக்கூடாது, அதிகாரத்துக்கு உங்களுக்கு இடைவெளி இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மாபெரும் மனிதர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அதிகாரத்தோட பின்னி பிரிஞ்சு ஒட்டுண்ணிகளா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது நமக்கு ரொம்ப வியப்பை கொடுக்குது. இப்போ ஒரு ஊடகமா நம்ம இயங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊடகத்துல ஒரு கேள்வி வருது, ஒரு debate ஷோ வருது அப்படின்னா நீங்க அந்த தளத்துக்கான கேள்விகளையும் அந்த தளத்துக்கான விவாதங்களையும் பற்றி நீங்க தரவுகளை குறிப்புகளை விவாதம் பண்ண போறோம், அவ்வளவுதான். அதற்காகவே அந்த ஊடகத்தில் இயங்குவதற்காகவே அல்லது அந்த ஊடகத்தை நடத்துறாருங்கிறதுக்காகவே அவருக்கு எதுவுமே வந்து சார்பு, அதாவது அவருக்கு எந்த தத்துவ புரிதலும் இருக்கக்கூடாதுன்றது தப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க வட இந்தியாவில் எப்படிங்க ஊடகம் நடத்த முடியுது? ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு தெரிஞ்சு இந்த எனக்கு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை உண்டு. எப்பயுமே எப்பயுமே வந்து எல்லாருக்கும் வந்து ஒரே போல மேலே கிராஃப் போயிட்டே இருக்காது, கண்டிப்பாக ஒரு கிராஃப் கீழே இறங்க தான் போகுது. அப்போ அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஜனவரி பிப்ரவரி வாக்குலையாச்சும் ஊடகங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு பார்வை எனக்கு இருக்குது. ஏன்னா மரியாதைக்குரிய தோழர் மதிவதன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தோழர் மதிவதனியும் நீங்களும் உட்காந்து debate நான் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு debate டை நான் விரும்புறேன். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தோழர் மதிவதனி இருப்பாங்க, ஒரு ஐயா இருப்பார், வயசானவர், நித்யானந்தன் ஒரு ஐயா இருப்பார், அவர் கொண்டு வந்து உட்கார வச்சிருவாங்க.
நித்யானந்தன்
தமிழ் தேசிய சங்கின்னு வார்த்தையை பயன்படுத்துவான். எவனுமே திராவிட சங்கின்னு பேசவே மாட்டான். திராவிட சங்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு முன்பாகவே நீங்க தமிழ் தேசிய சங்கின்னு முத்திரை குத்திரலாம் அப்படின்னு பாக்குறோம். ஆனா இன்னைக்கு வலிமையா அந்த தத்துவத்தை சார்ந்து இருக்கிறவங்க அதிகமாகிட்டு வர்றதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா கடந்து போக பாக்குறாங்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு இந்த உணர்வுலாம் உண்டுங்க. நான் போய் வெளியில என்ன சொன்னேன்னா நீங்க ஒரு தமிழ் தேசியவாதி தான் சொல்றாங்க, நான் மகிழ்ச்சியா அதை ஏத்துக்கிறேன்னு நான் சொல்றேன். நான் அப்படிதான் இருக்கணும்னு நான் அப்படிதான் இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். நானும் அப்படிதான் இருக்கிறேன். எனக்கு என்ன ஒண்ணுன்னா, tamildesiyam வந்து கம்யூனிசத்தையும் உள்வாங்கி இருக்குது. அப்போ அங்க இருந்து தான் நான் பாக்குறேன். அப்போ அதனால நான் என்னை தமிழ் தேசியவாதின்னு சொல்றதுனாலயோ என்னை அப்படி எதிரில் அடையாளப்படுத்துறவங்களை முன்னாடி ஏய் நான் அப்படிலாம் இல்லை போங்கடா அப்படின்னு அவன் அவனை எதிர்த்து சண்டை போடுறதுக்காகவும் நான் தயாரா இல்லை.
Thambi வணக்கம்.
நான் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி.
தமிழ்நாட்டோட மிக முக்கியமான பத்திரிகையாளர்கள் நீங்களும் ஒருத்தர், இளம் பத்திரிகையாளர். உங்கள் பார்வையில் தமிழ்நாட்டு அரசியலை கேட்கலாம்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து முதல்ல ஊடகத்திலிருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டு ஊடகங்கள் மேலே இன்னைக்கு பரவலாக அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுது. வடநாட்டில் எப்படி வந்து கோதி மீடியா அப்படின்னு சொல்லப்படுதோ அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், குறிப்பாக காட்சி ஊடகங்கள் வந்து ஆளும் வர்க்கத்தை காப்பாற்றுது, இடித்துரைக்காம மாறா வந்து ஒத்து ஊதுறாங்க இங்கே பல பத்திரிகையாளர்கள் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் பேசுன அளவுக்கு பேசல, ஒரு சார்பு எடுத்துட்டாங்க. ஒரு சித்தாந்த சார்புங்கிறத தாண்டி ஒரு கட்சி சார்பாயிட்டாங்க. அந்த சார்பாக போனதால அவங்களுக்கு பிரதிபலன்கள் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து தொடர்ச்சியாக வைக்கப்படுது சமூக வலைதளங்கள்ல.
முதல்ல வந்து ரொம்ப நன்றி. முதல்ல தம்பி ஊடகத்துக்காக நீங்கள் கே பேசணும்னு நினச்சது. அதே சமயம் நான் ஒரு பெரிய பத்திரிகையாளர்லாம் இல்லை, நான் ஒரு சாதாரணமான ஒரு ஊடகவியலாளர் தான். என்னன்னா, இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. அதாவது இப்போது வட இந்திய ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வெளிப்படையாகவே அவங்க வந்து சித்தாந்த சார்பை தாண்டி கட்சி சார்பு எடுத்து அவங்க நடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பாஜக வந்து பயன்படுத்திக்குது. ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கான மிக முக்கியமான காரணங்கள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களை தன்வயப்படுத்தியது தான். அந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து அவங்க அதுக்கான வேலைகளை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வட இந்தியா முழுக்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், மற்ற சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், தொலைக்காட்சி ஊடகங்களாக இருக்கட்டும், அதில் வேலை செய்கிற நெறியாளர்களாக இருக்கட்டும், எப்படி தன்மையப்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்தாங்க. அப்போலாம் தான் அர்ணாப் கோஸ்வாமி வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு வைரலான மனிதராக மாற்றப்படுகிறாரு. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி அங்கேயும் வந்து அதுக்கான கன்சியூமர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் தான் திராவிடம்னு பேசுகிறவங்க இருக்கிறீங்க, tamildesiyam பேசுகிறவங்க இருக்கிறீங்க, கம்யூனிசம் பேசுகிறவங்க இருக்கிறீங்க, பாஸ் இந்துத்துவம் பேசுகிறவங்க இருக்கிறீங்க. ஸோ மல்டிபிளான அவங்களுக்கு ஒரு கலர்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரெண்டே ரெண்டு தான். அதுவும் ரெண்டுத்துக்கும் பெரிய வேறுபாடு ஒன்றும் இருக்காது. ஒன்று காங்கிரஸ், ஒன்று பாஜக. அப்போ இந்த ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய வேறுபாடு இல்லாத போது வைப்ரண்ட்டாக யார் இயங்குறாங்களோ அவங்க பக்கம் வந்து அவங்களுக்கு ரொம்ப இயல்பாக ஈர்ப்பு போயிடும். அதனுடைய ஆபத்து என்ன, அது எவ்வளவு மோசமான ஒரு சித்தாந்தமாக இருக்குங்கிறத பற்றின எந்த விதமான அறிவு புரிதலும் இல்லாமல் வெளிப்படையாக ஆதரவு தெரிவிச்சிருவாங்க. அதற்கான ஒரு தளத்தை வந்து bjp நல்லா விதை போட்டு அறுவடை மொத்தமாக பண்ணிட்டாங்க, இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாம நான் மட்டும் இல்லை, பல முறை பத்திரிகையாளர் மனிதர்கள் கூட குறிப்பிட்டு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, உண்மையிலேயே திராவிட மாடல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மோடியின் மாடலை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ இந்த விவகாரத்தில் நீங்கள் ரொம்ப அப்பட்டமாக டிட்டோவாக நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். மோடியின் மாடலை அப்படியே அடிவொற்றி பின்பற்றுகிறார் நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின். எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்து நினைக்கிறீங்க நீங்க? இருவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் வெறும் ஆன்டி இன்கம்பன்சி மட்டும் கிடையாது. அந்த காலகட்டத்தில் ஊடகங்கள் எப்படி வைப்ரண்டா இயங்குனாங்கன்னு பாருங்க. அந்த காலத்தில் நானுமே வந்து ரொம்ப பார்த்து வியந்தேன். நானும் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா அதிமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி திமுக வந்து அந்த நேரத்தில் மிகச்சிறந்த எதிர்கட்சியாக செயல்பட்டாங்க. எல்லா அவங்க நிகழ்வுகளையும் நாம வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்து செயல்பட்டாங்க எதிர்கட்சியாக. அப்படி இருக்கும்போது நமக்கெல்லாம் தோணுச்சு, அப்போ நம்ம கற்றுக் கொடுத்த மூத்தவங்கெல்லாம் இன்னைக்கு எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுக கட்சியை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிற தளத்தில் இருக்கிறாங்க. அந்த மூத்தவங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு ஊடகமாக இயங்கும் போது தம்பி நீங்கள் எதிர்கட்சியாக தான் இயங்கணும். நீங்கள் எதிர்கட்சிகளின் குரலை தான் ஜனநாயகத்தின் குரலாக இருக்கும். ஆளுங்கட்சிக்கு எடுத்து சொல்றக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கணும். அதுதான் மிக முக்கியமாக. பேரை சொல்ல விரும்பல, அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு அதிகாரத்தின் நிழலில் கூட நீங்கள் இருக்கக்கூடாது.
அவர் தான் உதயநிதி அவர்களுடைய மேடையில் ஏறி மாமன்னன் உதயநிதினு பேசினார். அவர் சொல்லி கொடுத்தது என்னன்னா, அதிகாரத்தை நிழல கூட நீங்கள் இருக்கக்கூடாது, அதிகாரத்துக்கு உங்களுக்கு இடைவெளி இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மாபெரும் மனிதர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அதிகாரத்தோட பின்னி பிணைஞ்சு ஒட்டுண்ணிகளாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது நமக்கு ரொம்ப வியப்பை கொடுக்குது. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஏன் வந்து அந்த மாடலை அவர் ஃபாலோ பண்ணுறாருன்னா அது வெற்றியை கொடுத்துருக்குது, மோடிக்கு வெற்றியை கொடுத்துருக்குது இல்லை, அப்போ நமக்கு வெற்றியை கொடுக்கணும் அவரை ஃபாலோ பண்ணால் இன்னைக்கு வெற்றியை கொடுத்துருச்சு. இப்போ அந்த மாடலை அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதன் காரணமாக என்ன ஆகுதுன்னா, ரெண்டு விஷயத்துக்கு அடிப்படையாக தேவை. ஒன்று, மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் தேவை, அது திமுக கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. இரண்டாவது, அதற்கான ஊடகங்களும் அவங்களுக்கு தேவை. இப்போ ஒரு ஊடகம் எடுத்துக்கிட்டு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான்லாம் வந்து ரொம்ப பார்த்து வியந்த பல ஊடகங்கள் இருக்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குணசேகரன் சார் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய பல டிபேட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், அவருடைய கருத்தியல் வாதங்கள் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க, மணி சார் இருக்காங்க, அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நான் வந்து தத்துவ சார்பாக நான் தவறே சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் தத்துவம் இல்லாத தனி மனிதன் வந்து ஒரு வெற்று உடலுக்கு தான் ஒப்பாவான்.
ஒரு பத்திரிகையாளருக்கெல்லாம் ஒரு தத்துவ சா சார்பு நிலைப்பாடு இருக்கணுங்கிறீங்களா?
தத்துவம் சார்ந்து இயங்கவே இயங்காம நீங்க இருக்கவே முடியாதுங்கிற நான் நான் என்னைய பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பேன்னா, இப்போ ஒரு ஊடகமாக நம்ம இயங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊடகத்துல ஒரு கேள்வி வருது, ஒரு debate ஷோ வருது அப்படின்னா நீங்க அந்த தளத்துக்கான கேள்விகளையும் அந்த தளத்துக்கான விவாதங்களையும் பற்றி நீங்க தரவுகளை குறிப்புகளை விவாதம் பண்ண போறோம், அவ்வளவுதான். அதற்காகவே அந்த ஊடகத்தில் இயங்குவதற்காகவே அல்லது அந்த ஊடகத்தை நடத்துறாருங்கிறதுக்காகவே அவருக்கு எதுவுமே வந்து சார்பு, அதாவது அவருக்கு எந்த தத்துவ பொறுத்தல இருக்கக்கூடாதுன்றது தப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க வட இந்தியாவில் எப்படிங்க ஊடகம் நடத்த முடியுது? அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி ரெண்டாயிரத்தி இவ்வளவு ஆண்டு காலமாக ஊடகம் நடத்திக்கிட்டு இருக்கோம், எந்த ஊடகத்தை நடத்தக்கூடிய எந்த ஊடகவாளருக்கும் எந்த தத்துவ சார்பும் கிடையாதா? இப்ப நான் சொன்ன பல பேர் ஏதோ ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கிட்டு தானே இருக்கிறாங்க, அது தப்புன்னு நம்ம சொல்லவே இல்லையே. எண்ட் ஆஃப் the டே என்ன நடக்கணும் அப்படின்னு நான் விரும்புவோம் அப்படின்னா, ஒரு பாதிக்கப்படுறவன் ஒரு ஒடுக்கப்படுறவன் பக்கம் நம்ம நியாயமா நிக்கிறோமா பேசுறோமா, அவ்வளவுதான், சிம்பிள். அங்கதான் வந்து நம்ம நிக்க போகுது. அதுக்கு ஒரு ஒருத்தர் ஒரு தத்துவத்தை ஏற்றுட்டு நிக்கிறாங்க, அது தப்பு இல்லை. ஆனா தத்துவத்தை தாண்டி கட்சிக்குள்ள போய் டைரக்டா லிங்க் ஆகிறது, கட்சியின் நிலைப்பாடுகளை தன் நிலைப்பாடா ஏற்றுக்கொண்டு அதை வந்து ஆஹ் மிக மிக மோசமான பிரயத்தனம் கூட செயல்படுத்த முயற்சி பண்றது. அப்புறம் இந்த ஒரு கட்சியினுடைய அஜெண்டா ஒரு கட்சியை அட்டாக் பண்றதா இருந்தா அதை ஊடகவியலாளர் ஏற்றுக்கிட்டு அதை அதை பண்றாரு. ஒரு கட்சிக்கான அஜெண்டா ஒரு கட்சியை அட்டாக் பண்றதா இருக்கலாம், ஆனா அதை அவர் எடுத்துக்கிட்டு நான் அதை பண்றேன், நீங்க கவலைப்படாதீங்க, என்கிட்ட அதுக்கான சிஸ்டம் இருக்குது, நான் அந்த கட்சியை காலி பண்றேன், யாரு போனாலும் நான் போய் பேட்டி எடுத்து நான் போட்டுறேன், நான் அந்த வேலையை பார்க்குறேன் அப்படின்னு பண்றது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப ஒரு மோசமான அணுகுமுறையாகவும் நான் பார்க்குறேன். எனக்கு அங்கதான் வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்கன்ற விமர்சனம் இருக்குது. இது எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு நிறைய பேருக்கு வந்துருச்சு. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்சு இந்த எனக்கு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை உண்டு. எப்பயுமே எப்பயுமே வந்து எல்லாருக்கும் வந்து ஒரே போல மேலே கிராஃப் போயிட்டே இருக்காது, கண்டிப்பாக ஒரு கிராஃப் கீழே இறங்க தான் போகுது. அப்போ அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஜனவரி பிப்ரவரி வாக்கிலையாச்சும் ஊடகங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு பார்வை எனக்கு இருக்குது. ஏன்னா எல்லா ஊடகங்களையும் ஏதோ ஒரு வகையில் மக்கள் பக்கம் நிற்கணும், எதிர்கட்சிகளின் குரலாக ஒலிக்கணும். இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்குதா, எதிர்கட்சிகளுடைய குரலானா எங்கெல்லாம் நியாயம் இருக்கோ அங்கே நம்ம ஒலிக்க போகிறோம், அவ்வளவுதான். இப்போ எதிர்கட்சி தமிழ்நாட்டில் பாஜக அப்படி ஒதுக்கி, பாஜக தமிழ் எதிர்கட்சியா நான் கவனிக்கல, நான் அப்படி பார்க்கவும் இல்லை. பாஜக வந்து எனக்கு பொறுத்தவரைக்கும் ஒரு ஆளுங்கட்சி தான். அது நடு ஒன்றிய அரசுலேயே ஆளுங்கட்சியாக இருக்குது, தமிழ்நாட்டை திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது. ரெண்டுத்தையும் நான் வந்து சரிசமமாக அவங்களுடைய கொள்கை அடிப்படையில் அல்லது அவங்களுடைய செயல்பாடு அடிப்படையில் விமர்சனம் பண்ணுறேன். அந்த இடத்துல நான் இருக்கேன். ஆனால் அதுக்கு எல்லாரும் பச்சை குத்துவாங்க, ஒன்று அதிமுகன்னு சொல்லுவாங்க, இல்லை naam tamilar கட்சின்னு சொல்லுவாங்க, வேற எதை வேணால் சொல்லுவாங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க யாருமே, இப்போ நம்ம தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு போவோம், அங்கே கூட தோழர்கள் வந்து நிற்பாங்க, கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்து நிற்பாங்க, அவங்களாம் நம்மள்கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க. ஒரு நாளும் அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. என் குடும்ப பின்னணியே கம்யூனிஸ்ட் கட்சி பின்னணி கொண்ட குடும்பம் தான். என் மாமா இன்னும் சிஐடியில் தான் இருக்கிறாரு. ஆனால் அதை பற்றி அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஒருத்தரை ஃபுல்லாக ஒரு பக்கம் பிராண்டு பண்ணணும். அப்படி பிராண்டு பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு அவங்க குரலை யாருமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள் ரொம்ப வளர்ந்துருச்சு, பெருகிருச்சு. அதையும் அவங்க குறி வைக்கிறாங்க, சமூக வலைதளங்களையும் ஆக்கிரமிக்கிறாங்க. ஆளுங்கட்சி நபர்கள் வந்து அதுலேயே பணத்தை வாரி இறைக்கிறாங்க, அதுலேயும் தன்மையப்படுத்துறதுக்கான வேலைகளை பார்க்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இக்கட்டான நிலைமைகள் இருக்குதான். ஆனால் அதுக்காக வந்து நம்பிக்கை கைவிட முடியாது, போராட்ட குணத்தை கைவிட முடியாது, தொடர்ச்சியாக களமாட வேண்டியதுதான் நம்ம.
இன்னொன்று என்னன்னா, அண்மை காலங்களில் யார் பத்திரிகையாளர் அப்படிங்கிற இந்த வரையறை வைக்கப்படுது. நான் அவங்கள பத்திரிகையாளரை ஏற்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை வந்து யூடியூப் போன்ற வலையொலிகளில் பேசக்கூடியவங்களை பத்திரிகையாளரை அங்கீகரிக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த பத்திரிகையாளர்களை வரையறைக்குள்ளே யார் வருவாங்க? அவங்களோட சார்பு நிலைப்பாடுங்கிறத கடந்து யாரார் வருவாங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ஊடகம் வந்து ரொம்ப சுருங்கி போயிடுச்சு. அதாவது எல்லார் கையிலையுமே வந்து ஒரு ஊடகம் வந்து கிடச்சிருச்சு. நான் என்னையை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பத்திரிகையாளர் அப்படிங்கிறவங்க தொடர்ச்சியான செய்தி செய்திகளை வந்து சேகரித்து தொடர்ச்சியாக மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்த்து அண்ட் மக்களுடைய பிரச்சனையை கொண்டு போய் அரசுக்கு சேர்த்து, ஒரு ஊடகம் அல்லது ஊடகவியலாளர் அப்படிங்கிறவர் அரசுக்கும் மக்களுக்கும் ஒரு பாலமாக விளங்கணும்னு நான் விரும்புகிறேன்.
உறவு பாலமா.
அப்போ அந்த வேலையை வந்து தொடர்ச்சியாக யார் பார்க்குறாங்களோ அவங்கள நான் வந்து ஒரு ஊடகவியலாளர் பத்திரிகையாளரை நம்ம வந்து அனுமானிக்கலாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்போ என்ன வந்து நான் வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்கிறேன்னு என்னைய பத்திரிகையாளர் இல்லைன்னு சொல்றதையோ அல்லது வேறொரு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக ஒருத்தர் யூடியூப் சேனல் நடத்துறாரு அவரை நான் பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றதையோ நான் ரெண்டுத்தையுமே ஏற்க மாட்டேன். அவங்களோட செயல்பாடை வச்சு தான் நான் ஏற்கணும்னு நினைப்பேன். ஒருத்தர் வந்து உண்மையிலேயே வந்து மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுறாரு, ஆனால் பாருங்க ஆளுங்கட்சி வந்து தொடர்பு இருக்குது, அதனால அந்த மக்கள் பிரச்சனை நம்ம பேசாம கடந்து போயிடும் நினைக்கிறான் பாருங்க, அவன் பத்திரிகையாளர் கிடையாது. அவன் பிரச்சனையை குறித்து பேசினா எனக்கு வந்து எந்த சிக்கலுமே கிடையாது.
அதே
அதனால அளவுகோல் அப்படிங்கிறது இன்னைக்கு வைக்கவே முடியாது. அது வந்து அந்த எல்லைகளை கடந்து தான் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கு.
அதே போல் வந்து காட்சி ஊடகங்கள் நடத்தப்படக்கூடிய இந்த இரவு நேர விவாதங்கள் விவாதங்களில் வந்து எந்தவித தீர்வும் எட்டப்படாது, கடைசியாக எந்த தீர்ப்பும் எழுதப்படாதுன்னா கூட அது வந்து மக்கள் மனநிலையை கட்டமைக்கிறதுல தொலைக்காட்சி விவாதங்களுக்கு ஒரு முதன்மையான பங்கு உண்டு அப்படின்னு கட்சிகளே நம்புது. அந்த தொலைக்காட்சி விவாதங்கள் வந்து நடுநிலை நடுநிலைங்கிற வார்த்தை சரியான்னு தெரில, நியாய தன்மையோடு இயங்குதா? அதில் ஒரு பக்கச்சார்பு இருக்குதா? அதில் எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் இருக்குதா? அது எல்லா கட்சிகளுக்குமான சரிவித வாய்ப்பு வழங்கப்படுதா? அதை எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு கட்சியினுடைய முக்கியமான ஒரு பேச்சாளர், நீங்கள் தொடர்ச்சியாக பல ஊடக விவாதங்களுக்கு போறீங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடுநிலைங்கிற வார்த்தை பயன்படுத்தணும்னு சொன்னீங்க, நம்ம இன்னொரு வார்த்தையை பயன்படுத்திக்கலாம், சமநிலைன்ற வார்த்தையை பயன்படுத்திக்கலாம். சமநிலையாவாக இது இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்கிறது தான் கசப்பான உண்மை. ஒரு சில ஊடகங்களை தவிர, ஒரு சில ஊடகங்கள், அதுவும் அந்த ஊடகத்தில் ஆசிரியர் பொறுப்புல பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் எந்த சிந்தனையை ஏற்றுக்கிட்டு இருக்கிறாரு, சிந்தனையை ஏற்றுக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க. ஒரு சிந்தனை ஏற்றுக்கிறவருங்கிறவர் முற்போக்கு சிந்தனை இருந்துச்சுன்னா எல்லாரையும் அரவணைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் முதல்ல வரணும். ஆனால் அது வராமல் அதுக்கு எதிரான ஒரு சிந்தனை வருது பார்த்தீங்களா, அது பேர் முற்போக்கு சிந்தனையே அல்ல, அது வந்து ஒரு முட்டுச்சந்து சிந்தனை தான் நான் பார்ப்பேன். ஏன்னா உனக்கு எண்ட் ஆஃப் the டே என்னன்னா அவங்களுக்கு அப்போசிட்டாக அதுவும் போயிடக்கூடாது. நானே உங்களுடைய விவாதங்கள்லாம் பார்க்கும்போது உங்கள்கிட்ட தொடர்ச்சியாக ஒருத்தவங்க கேள்வி கேட்டே இருப்பாங்க. மூணு நாலு பேர் தான் இருப்பீங்க, ஆனால் உங்களை தொடர்ச்சியாக கேள்வி கேட்டே இருப்பாங்க. இன்னொன்று அது உங்களை பேச விடாமல் தடுக்கிற ஒரு முயற்சியாக கூட இருக்கும். சில பேர் இப்போ அதுக்கான வாய்ப்பு கூட கொடுக்கறது கிடையாது. நீ வந்து அமர்ந்தானே நான் உன்னை பேசுறது கேட்க போகிறோம்னு கூப்பிடவே மாட்டேன் அப்படிங்கிற நிலைமை இருக்குல்ல. அது வந்து ஒரு சமநிலையோடு இல்லாத பக்கச்சார்போடு இயங்கக்கூடிய ஊடகங்களாக மாறிடுச்சு. அது வந்து நம்ம கசப்பான உண்மைதான். அப்படி இல்லைங்கிறத என்னுடைய கருத்தும். சுத்தமாக அவங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணம் இல்லை. ஆனால் அது வந்து வெகு நாளைக்கு மக்கள் மன்றத்தில் எடுபடாத நான் நம்புகிறேன். ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிறான் யார் எதுக்காக பேசுகிறாங்க. ஒருத்தர் வந்து நின்னாருன்னா அவருடைய குரல் எதுக்காக ஒலிக்குங்கிறத மக்கள் முன்னாடி ஜட்ஜ் பண்ணிடுறான். ஒருத்தர் இதை பற்றி என்ன பேசுவாருங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு போயிருது. ஓ, இந்த ஆங்கரா, இவர் யாருக்காக பேசுவாருன்னு எல்லாமே தெரியும்பா அப்படின்றத மக்கள் ஜட்ஜ் பண்ணிடுறான். அதனால் மக்கள் ரொம்ப ஈஸியாக வந்து எஜ மக்கள் தான் இறுதி எஜமானர்கள் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஏதோ ஒரு காசுக்காக, காசு இந்த சென்ஸ் நான் வந்து ஒரு நோக்கத்துக்காக செயல்படுறாங்க. அந்த நோக்கம் வந்து உண்மையிலேயே அது அறத்துக்கு எதிரானதாக நோக்கமாக தான் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
இல்லை, இந்த சார்போடு இயங்குறாங்கல்ல பத்திரிகையாளர்கள், அவங்க இயங்குறவங்க வந்து முதன்மையாக சொல்கிறத வந்து வெறும் கட்சி சார்பாக சொல்லாமல் ஒரு சித்தாந்தம் இருக்குது, இதுதான் தமிழ்நாட்டை காக்க போகுது, இல்லைன்னா தமிழ்நாட்டில் வந்து அந்த ப மதவாத அமைப்புகள் வந்து கால் விட்டுடும், அப்போ காப்பாற்ற வந்து இந்த சித்தாந்தத்தை படி நிற்கணும் அப்படின்னு ஒரு சித்தாந்தத்தை வந்து தன்னோட ஆதரவு நிலைப்பாட்டுக்கு ஒரு காரணமாக கற்பிக்கிறாங்க.
சித்தாந்த சார்புன்னு மட்டும் சொல்லிட முடியாது. சித்தாந்த சார்புன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? இப்போது எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் வெளிப்படையாக பார்க்கும்போது கட்சி சார்பு தான் எனக்கு வந்து பெருசாக தெரியுது. இப்போ சித்தாந்த சார்புனா சரி ஓகே, அதே சித்தாந்த சார்போட அல்லது கிட்டத்தட்ட உங்கள் அவர்களுடைய கருத்துக்களெல்லாம் கிட்டத்தட்ட ஏற்றுக்கக்கூடிய கருத்தா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். இப்போ திராவிட சித்தாந்த சார்ந்து தான் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். தமிழ் தேசிய சித்தாந்த சார்ந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்க எல்லாருக்குமே சமமான வாய்ப்பை கொடுத்துட்டீங்களா? அல்லது அப்படி இருக்கிறவங்க தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்படி இருக்கிறாருன்னு தெரிஞ்சாலே முதல் வேலை அவரை தூக்குறது, இல்லைன்னா அவரை ஒதுக்குறது, இல்லைன்னா அவர் அங்கிருந்து எலிமினேட் பண்றது. அதற்கான ஆமா அதுக்கான வேலை ரொம்ப தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தமிழ் தேசிய தமிழ் தேசிய
வலையொலிகள் மட்டும் இல்லைன்னா உண்மையிலேயே திராவிட கட்சிகளை எதிர்த்து பேசக்கூடிய அல்லது அவங்க மேல விமர்சனத்தை வைக்கக்கூடிய நபர்கள் உருவாகி இருக்கவே மாட்டாங்க.
இல்லை, நான் இன்னும் சொல்கிறேன், சொல்லப்போனால் அதாவது இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத அரசியல் அந்த அந்த அங்கேருந்து தான் வர்றாங்க. ஆனால் அந்த வலதுசாரிகளுக்கு வந்து வாய்ப்பு அதிகப்படியாக வழங்குறாங்க, புதிய புதிய வலதுசாரிகளை இறக்குறாங்க. வலதுசாரிகள் இல்லாத விவாதங்கள் இல்லைங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் தமிழ் தேசியவாதிகளுக்கு வந்து ஏன் வந்து அந்த வாய்ப்பு வழங்கப்படுது?
எனக்கு எனக்கு என்ன கருத்து அப்படின்னா, தமிழ் தேசியவாதிகளை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டி வச்சிங்கன்னா திராவிட கட்சிகளோட திராவிட சித்தாந்தம் பேசுறவங்களையும் நீங்க கிட்டத்தட்ட தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு விவாதம் கண்டிப்பாக நடக்கும். அது அந்த சண்டையை அவங்க விரும்பலை. அவங்க என்ன விரும்புறாங்கன்னா, என் இடத்த ரிப்ளேஸ் பண் பண்றவனை நான் விரும்பலை, எனக்கு எப்பயுமே எதிராக இருக்கிறவன் அல்லது செத்த பாம்பா இருக்கிறவன் அவனை தூக்கி போட்டு நான் மிதிக்க விரும்புவேன். இப்போ மரியாதைக்குரிய தோழர் மதிவதன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தோழர் மதிவதனியும் நீங்களும் உட்காந்து debate நான் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு debate டை நான் விரும்புகிறேன். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தோழர் மதிவதனி இருப்பாங்க, ஒரு ஐயா இருப்பார் வயசானவர், நித்யானந்தன் ஒரு ஐயா இருப்பார், அவர் கொண்டு வந்து உட்கார வச்சிருவாங்க.
நித்யானந்தன்,
அவங்களுக்கு அவங்களை அடிக்கிறது ஒரு மேட்டரே கிடையாது. இன்னொன்று, அவங்க அவங்கள அடிக்கிற அளவுக்கு நீங்கள் ஏன் போறீங்கன்னு நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு வயசான ஒரு பாவம், சுகர் வந்த அந்த மாதிரிலாம் அவங்க பேசுனாங்க ஒரு தடவை, உங்களுக்கு வயசாயிடுச்சு அப்படிலாம் பேசுனாங்க. அதெல்லாம் தேவையில்லாதது முதல்ல. ஆனால் அந்த இணைப்பு அவங்க விரும்புகிறாங்க, அது திராவிடமா ஆரியமா அப்படின்னு போட்டுன்னு விரும்புவாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க மேலே ஒரு விமர்சனம் இருக்கக்கூடிய ஒரு தத்துவத்தை நீங்கள் கொண்டு போய் நீங்கள் போய் பேசுனீங்கன்னா உங்களுக்கான ஸ்பேஸே அங்கே கிடைக்காது. அல்லது அப்படி பேசுறவங்கள அவங்க ஈஸியாக மாத்திடுவாங்க, சங்கி முத்திரை குத்திடுவாங்க, இல்லை ஆரிய இவன் ஆரியத்துவா இவன் இந்துத்துவா அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்க. தமிழ் தேசிய சங்கின்னு வார்த்தையை பயன்படுத்துவான். எவனுமே திராவிட சங்கின்னு பேசவே மாட்டான். திராவிட சங்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு முன்பாகவே நீங்க தமிழ் தேசிய சங்கின்னு முத்திரை குத்திடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு வலிமையா அந்த தத்துவத்தை சார்ந்து இருக்கிறவங்க அதிகமாகிட்டு வர்றதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா கடந்து போக பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச அண்மை காலங்களில் அவங்க பயப்படுறது என்னன்னா, bjp எதிர்த்து பேசுறாங்க, விஜய் எதிர்த்து கூட பேசிடுறாங்க. பெருசாக naam tamilar கட்சியோ அல்லது தமிழ் தேசியவாதிகளையோ அவங்க பெருசாக அட்டாக் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு கட்டத்தில் நமக்கு நமக்கு கான்டெம்பரரியாக நமக்கு பேரலான ஒரு ஐடியாலஜி தானே, நம்ம எதிர்க்க தேவையில்ல அப்படிங்கிற அளவுக்கு மாறி இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தத்துவ சண்டை வந்து எப்பயுமே தமிழ்நாட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்னை கேட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப தேவையானதும் கூட. அப்போ தான் அது வந்து எல்லாரையுமே தகவமைச்சுக்கிட்டே இருக்கும், செழுமையாக்கிக்கிட்டே இருக்கும், ஒரு பண்படுத்திக்கிட்டே இருக்கணும் சமூகத்தை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு அதுக்கெல்லாம் அவங்க ஸ்பேஸ் கொடுக்கறது கிடையாது. நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு எதில் எவன் செத்த பாம்பு வருவான், அடிச்சு அடிச்சு நான் தான் பிற ஆளுக்கு காமிச்சிக்கிட்டே இருப்பேன்றதை பண்ணுறாங்க. அது ரொம்ப நாளைக்கு ஓடாது. அது
இப்போ ஒவ்வொரு பத்திரிகையாளருக்கும் ஒரு தத்துவம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க சொல்கிறீங்க. உங்களுக்கு எந்த தத்துவம் வந்து உங்களை இந்த பாதை கொண்டு வந்து நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ இது எப்படி, அதாவது எல்லாருக்குமே வந்து ஒரு பிடிப்பு இருக்கும். இப்போ எனக்கு வந்து எல்லாத்து மேலேயும் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து நான் வெளிப்படையாக சொல்லி வரைக்கும் எங்கேயும் ஷேர் பண்ணது கிடையாது. நீங்கள் கேட்டீங்க உடனே சொல்லிடுறேன். எங்கள் பெரியப்பா வந்து செத்து போயிட்டாரு. அவர் கம்யூனிஸ்டாக இருந்தார். அவர் எமர்ஜென்சி காலகட்டத்தில் தலைமறைவாக இருந்தவர் அவர். எங்கள் சின்ன வயசுல எங்கள் அம்மா எங்கள் பெரியப்பா வீட்டு கூட்டிகிட்டு போகும்போதெல்லாம் வாசலில் வந்து ஒரு மூணு படம் இருக்கும். ஸ்டாலின் படம் இருக்கும், அப்புறம் வந்து ஆமாம் ஜோசப் ஸ்டாலின் ஜோசப் ஸ்டாலின் படம் இருக்கும், Fidel Castro, Lenin இவங்க படம்லாம் இருக்கும்.
ஜோசப் ஸ்டாலின், Lenin Lenin Lenin
இப்போ நான் பார்க்கும்போது யாருன்னே தெரியாது சின்ன வயசில். யார் பெரியப்பா அப்படின்னு கேட்பேன். அவங்களாம் இவங்களாம் தான், அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு போது இதெல்லாம் சொல்லுவார். அப்போ எனக்கு கொஞ்சம் அவங்க மேலே ஒரு இது இருக்கும், ஓ இவங்களாம் இப்படியா இப்படிக்காக பண்ணுறாங்க அப்படின்னு. அது ரொம்ப சின்ன கால வயசு காலகட்டம். அப்புறம் கொஞ்சம் வயசான பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் அப்பா எங்கள் அப்பா எல்லாருக்குமே எங்கள் அப் ஒரு அப்பா தானே வந்து அடுத்த கட்டத்துக்கு என்னங்கிறத காமிக்கிற மாதிரி இருப்பாங்க. எங்கள் அப்பா வந்து காமராஜர் இவங்கள மாதிரியான எங்கள் அப் உண்மையிலேயே ஒரு வெளிப்படை விஷயம் சொல்லணும்னா, கருணாநிதி கைது செய்யப்பட்ட போது எனக்கு இன்னும் நினைவு இருக்குது, நள்ளிரவு நேரத்தில் எங்கள் அப்பா நாங்கள் அடுக்ககத்தில் குடியிருந்தோம். அங்கேருந்து வெளியே வந்து இன்னும் சரியா சொல்கிறேன், முருகப்பா நகர் புழுதிவாக்கத்தில் வெளியில் வந்து கலைஞரை கைது பண்ணிட்டாங்க, எல்லாரும் ரோட்டுக்கு வாங்கன்னு எங்கள் அப்பா கூப்பிட்டாரு.
கத்துனாங்க.
கத்துறாரு எங்கள் அப்பா. நான் தூக்கம் முடிச்சு பார்க்குறேன், என்ன நம்ம அப்பா இப்படி பேசுறாரு, எல்லா வீட்டு கதவும் தட்டுறாரு, கலைஞரை கைது பண்ணாங்க, கலைஞரை கைது பண்ணாங்க, வெளியில வாங்க வெளியில வாங்கன்னு கத்துறாரு. யார் அவர் கலைஞர், நமக்கு யாரும் தெரியலையே அப்படின்னு வச்சுக்கிட்டு இருப்பேன் நான். அந்த அளவுக்கு வீரியமாக இருந்தாலும் நீங்க எங்கள் அப்பா வந்து ஆன்டி டிஎம்கேவா மாறி நிற்கிறாரு. அவருக்கு வந்து இன்னைக்கு அவருக்கு ஒரு தமிழ் தேசிய பற்று வந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அவர் மாறிட்டார். அப்போ அந்த டைம்ல எனக்கு வந்து திமுக திமுக ஒரு பெரிய இது, ஒரு வைப்ரண்டான ஒரு பார்ட்டி, பயங்கரமாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதன் பிறகு கொஞ்சம் காலகட்டம் கழிச்சு எங்கள் அண்ணன் வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். எங்கள் அண்ணன் வந்து கூட இருப்பார். எங்கள் அண்ணன் தான் வந்து எனக்கு இந்த ஈழம் சார்ந்து, பிரபாகரன் அவர்கள் சார்ந்து, அப்புறம் tamildesiyam, dravidam இந்த மாதிரியான கோட்பாடு குறித்து எங்கள் அண்ணன் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணுவார் என்கிட்ட. அப்போ எனக்கு ஒரு புரிதல் வந்துச்சு, ஓகே தமிழ்நாடுங்கிறது இயல்பாக ஒருத்தர் இருந்தான்னா அவனுக்கு தமிழ் மொழிப்பற்று இருக்கும், தமிழ் இனப்பற்று இருக்கும், தமிழீழப்பற்றும் இருக்கும். அவனுக்கு நீ தமிழ் தேசியவாதின்னு பேர் வைப்ப பேர் வச்சுக்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு இந்த உணர்வுலாம் உண்டுங்க. நான் போய் வெளியில என்ன சொன்னேன்னா நீங்க ஒரு தமிழ் தேசியவாதி தான் சொல்றாங்க, நான் மகிழ்ச்சியா அதை ஏத்துக்கிறேன்னு நான் சொல்றேன். நான் அப்படிதான் இருக்கணும், நான் அப்படிதான் இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். நானும் அப்படிதான் இருக்கிறேன். எனக்கு என்ன ஒண்ணுன்னா, tamildesiyam வந்து கம்யூனிசத்தையும் உள்வாங்கி இருக்குது. tamildesiyam அப்படிங்கிறது இடதுசாரி கோட்பாட்டை உள்வாங்கி இருக்குது, எல்லாவற்றையும் உள்வாங்கி தான் இருக்குது. ஆக்சுவலி திராவிடம்ங்கிற பேரு வந்து ஒவ்வாமையின் காரணமா இருக்குது. அந்த இடத்துல இருக்க வேண்டியது அண்ணா பேசியது தமிழ் தேசியங்கிற மாதிரி தான் அங்கே இருந்திருக்கணும். அதுவே டோட்டலாக மாறிடுச்சு வச்சுக்கோங்களேன். அதான் பல பேர் சொல்றது தான், ஐயா பாவலர் சொல்றதா இருக்கட்டும், எல்லாரும் சொல்றதா இருக்கட்டும், ஒரு அடையாளம் மறைப்பாவே மாறிட்ட மாதிரியான ஒரு உணர்வு எனக்குமே உண்டு. அப்போ அங்கேருந்து தான் நான் பார்க்குறேன். அப்போ அதனால நான் என்னை தமிழ் தேசியவாதின்னு சொல்றதுனாலயோ, என்னை அப்படி எதிரில் அடையாளப்படுத்துறவங்களை முன்னாடி ஏய் நான் அப்படிலாம் இல்லை போங்கடா அப்படின்னு நான் அவனை எதிர்த்து சண்டை போகிறதுக்காகவும் நான் தயாராக இல்லை. நான் ஏற்றுக்கிட்ட கோட்பாடோ அல்லது என்னுடைய செயல்பாடுகளோ சாதாரண எளிய மக்களுக்கு எதிரானதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப கவனமாக இருப்பேன். அது அடிப்படை ஊடகவியல் பணியாக நான் பார்க்குறேன்.
கருத்து பேருக்கும் நிறைய பேருக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.